உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக ஆட்சி திராவிட மாடல் ஒரு தோல்வியடைந்த ஒரு மாடல், ஃபெயிலியர் மாடல் ஆட்சி. திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் குப்பை கூளமுமாக உள்ளது. தெருக்கள் நாறிக்கொண்டிருக்கின்றன, குப்பை தொட்டிகள் நாறிக்கொண்டிருக்கின்றன, குப்பை வண்டிகள் தினந்தோறும் வருவது கிடையாது, தூய்மை பணி மேற்கொள்வது கிடையாது, துப்புரவு பணியாளர்கள் சரியாக வேலைக்கு ஆட்கள் எடுக்கவில்லை, ஆட்கள் பற்றாக்குறைவினால் தெருக்கள் நாறிப்போய் கிடக்கிறது. இதனால் நோய்கள் பரவுகிறது, வைரஸ் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் பரவுகிறது. ஆகவே நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர்கள் தாங்கள் வசிக்கின்ற கிளைகளில் சுகாதார கேடு ஏற்படாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அங்கு குப்பை வண்டிகள் தினந்தோறும் வருகிறதா என்று ஆய்வு செய்து மாநகராட்சிக்கு புகார் அளிக்க வேண்டும். குப்பைகள் தெருவில் தங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். தெருவுக்கு தெரு ஒரு குப்பை வாளி பக்கெட் வைத்தா கூட நன்றாக இருக்கும். டஸ்ட்பின், பிளாஸ்டிக் டஸ்ட்பின் வைத்தா கூட குப்பைகள் தேங்காமல் அந்த டஸ்ட்பினில் கொட்டிட்டு போவாங்க. குப்பை வண்டி வரும்போது எடுத்துக்கிடுவாங்க. தங்கள் வசிக்கிற பகுதியில் குப்பை மேடு இல்லாதவாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். தெருக்களில் பிளாஸ்டிக் பேப்பரு இந்த மாதிரி இல்லாதவாறு பார்த்துக்கொள்ளவும், மேலும் கழிவு நீர் எதுவும் தேங்காதவாறு பார்த்துக்கொள்ளவும், கழிவு நீர் தேங்கினால் மாநகராட்சிக்கு புகார் அளித்து நடவடிக்கை எடுக்கவும், சாக்கடை கட்டாமல் இருந்துச்சுன்னா மாநகராட்சிக்கு புகார் அளிக்கவும், கொசு தொல்லை இருந்துச்சுன்னா மாநகராட்சிக்கு புகார் அளித்து கொசு மருந்து அடிக்க சொல்லவும். ஆகவே சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர்கள் தாங்கள் வசிக்கிற பகுதியில் குப்பைகள் சாக்கடைகள் தேங்காதவாறு பார்த்து கொள்ளவும், முடிந்தால் மரக்கன்றுகள் நட்டு சுற்றுச்சூழலை மேம்படுத்த முயற்சி எடுக்கவும். நம்முடைய பொறுப்பை உணர்ந்து நாம் செயல்படுவோம்.